வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15/7/2025 செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் எல்லோரும் ஒரு முருக வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் இருக்கும். நீங்கள் முருகன் வழிபாடு தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கட்டாயமாக வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக தரும். சரிங்களா? ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருக்குது. கட்டாயமாக அதை நீங்கள் கும்பிடுங்க. அது ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மேசத்துக்குன்னு ஒரு அதிதேவதை இருப்பாங்க, கடகத்துக்குன்னு ஒரு அதிதேவதை இருப்பாங்க. அதாவது மேசராசினுடைய பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு ஒரு அதிபதி இருப்பாங்க, அதாவது அதிதேவதை இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரனுக்கு ஒரு அதிதேவதை, அதே மாதிரி புதனுக்கு ஒரு அதிதேவதை, அதே மாதிரி கடக அதாவது சந்திரனுக்கு ஒரு அதிதேவதை, சிம்மத்துக்கு சூரியனுக்கு ஒரு அதிதேவதை. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு அதிபதி இருப்பாங்க. அவங்களுக்கு அதிதேவதை அப்படிங்கிற ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபடும் போது நீங்கள் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு செல்வந்தனமாக மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அதனுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அந்த நட்சத்திரத்தினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய உருவங்களை நீங்கள் பாக்கெட்லையோ இல்லை உங்களுடைய கைபேசிலையோ நீங்கள் வச்சுக்கிட்டு அதை அடிக்கடி பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், மிகப்பெரிய தனவரவு அதிகமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் உட்கார்ந்துருக்க நட்சத்திரத்தினுடைய அதிபதி என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அதை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு இப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் இது கோச்சார பலன்கள் கொண்டு வரும். சரிங்களா? இது நட்சத்திர பலன்களில் கோச்சார பலன்கள். சரிங்களா? கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும், அதாவது 15ஆம் தேதிக்கான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். சரிங்களா? இன்றைய நாளில் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசம் ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அமைதியான நாளாகவும் தெளிவு ஏற்படும் நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள், இளம் மஞ்சள். சரிங்களா? சூப்பராக இருக்கும். இளம் மஞ்சள்ங்கிறது உங்களுக்கு அருமையாக சூட்டபிள் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 4 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். அமைதியாக முன்னேற்றங்கள் நடக்கும். அதாவது உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றங்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? நமக்கு ஒன்றுமே இல்லைங்க, திடீர்னு முன்னேறிட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அமைதியான முன்னேற்றங்கள், ஆர்ப்பாட்டம் இல்லாத முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆசைகள் ஏதாவது இருந்தால் கூட இன்றைய நாளாக நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய ஏதாவது முக்கியமான ஒரு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அது ஒரு நாள் நடக்கலாங்க, இன்றைக்கி தான் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்காங்க, கண்டிப்பாக அது நடக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கும் சுமூகமாக முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 + 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 6 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம்.
Incoming voice call from Koopa.
மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் ரோஸ். உதவிகரமான நாளாகும். சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி சிந்தனைகள் சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ரோஸ் கலர் வந்து உங்களுக்கு இன்றைக்கும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகளும் கட்டாயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் கரு நீலம். சரிங்களா? கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவாதங்களை தவிர்க்கவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விவாதம் நீங்கள் யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க, அது ரொம்ப இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் நடக்கும். ஏன்னா சந்திரனுக்குள்ளேயே சந்திரனுங்கிறது இன்றைக்கி போகும்போது உங்களுக்கு அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி நேர் ஆப்போசிட்டில் வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் இருக்கும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் கருநீலம். கவனமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. புத்துணர்ச்சியோடு செயல்பட வேண்டிய நாளாகும். பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகும். கவனக்குறைவோடு இல்லாமல் இருக்கணும். அதாவது கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கவனக்குறைவாக ஏதாவது பண்ணிங்கன்னா அது பெரிய சிக்கலில் உங்களை சிக்க வச்சிடும். அதனால் செய்யாதீங்க. சரிங்களா? கொஞ்சம் கவனக்குறைவு கம்மியாக பார்த்துக்குங்க. கம்மியாகாமல் பார்த்துக்குங்க. அந்தளவுக்கு கொஞ்சம் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? புதுமையான நாளாக இருக்கும். பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வெண்சாம்பல் நிறம். சரிங்களா? லாபங்கள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி சாதகமான நாளாகவும் அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான மேன்மையான நாளாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வெண்சாம்பல் நிறம். சரிங்களா? அதே மாதிரி 6 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து தனுசு. தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. ஒத்துழைப்போடு ஏற்படுங்க, ஒத்துழைப்பு ஏற்படும். அதே மாதிரி லாபங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொறுப்போடு செயல்படுங்க. இன்றைய நாள் கொஞ்சம் பொறுப்போடு செயல்படும் போது உங்களுக்கு மிகச்சிறப்பான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லா தான் இருக்கும். சரிங்களா? மன ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு அது இன்றைக்கி சரியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் வெண்ணிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்திப்புகள் ஏற்படும் நாளாகும். ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி விஷயங்கள் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கொஞ்ச நாளாக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வெண்ணிறம், வெள்ளை நிறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெளிர் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி அலைச்சல்கள் உண்டான நாளாகும். ஆரோக்கியம் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செலுத்துங்க. அதாவது ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்து செயல்படுங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுமை கொஞ்சம் காக்க வேண்டிய நாளாக இருக்கும். பொறுமை வேண்டும் இன்றைக்கி. கொஞ்சம் அதுவும் அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது உங்கள் ராசிக்கு தவறாக போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை செய்யாதீங்க. சரிங்களா? கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் இன்றைய நாளை இந்த நிதானத்தோடும் செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்பயுமே வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் டக்குன்னு அந்த அளவுக்குலாம் முடிவு எடுக்க மாட்டீங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசனை பண்ணி தான் எடுப்பீங்க. பட் அது இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி 9 + 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு வந்து சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி சோர்வுகள் உண்டான நாளாகவும் ஆர்வம் குறையும் நாளாகும். அதே மாதிரி வந்து ஆதரவு நல்கும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஓரளவுக்கு நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? சோர்வுகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் ஆர்வம் குறைபாடு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அது ஒரு 3 மணி வரைக்கும் தான் இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு மாறிடும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த 8 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? உங்களுக்கு இளம் சிவப்பு தான், அவங்களுக்கு சிவப்பு தான். அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. வயிறு சம்பந்தமான உபாதைகள் இந்த நாளில் வந்து போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் அனுசரித்து செல்லவும். அதே மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்ல செலவுகள், அதாவது கோயில் குளம் இந்த மாதிரி முக்கியமான விஷயம், படிப்பு சம்மந்தமான விஷயம், இந்த மாதிரியான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்லாவே இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம். அதே மாதிரி அலைச்சல் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும், நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி 7 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.